Golden Lay channel நேயர்களுக்கு ஆத்மா வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய முத்திரை சங்கு முத்திரை. எப்படி பண்ணணும் சங்கு முத்திரை? இடது கையில் இப்படி நேராக இது பண்ணி இந்த கட்டை வரல வலது கை நாலு விரல்களால் மூடிக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் இந்த இடது கட்டை விரலை வலது நடுவிரலில் டச் பண்ணும். இதுதான் சங்கு முத்திரை. இதை எப்படி நெஞ்சுக்கு நேராக வைக்கணும். நாற்பத்தஞ்சு நிமிஷம் செய்யலாம். இது பதினஞ்சு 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 நிமிடம் இதை செய்யும்போது மிக அற்புதமான ஆற்றல் பெறும். இந்த சங்கு முத்திரை கோயிலில் செய்வாங்க. கடவுளிடம் குருக்கள் இந்த சங்கு முத்திரையை காண்பித்த பிறகுதான் சங்கு ஒலிக்கப்படும். பிறகு திரை விலகி சாமி புறப்பாடு நடக்கும். அற்புதமான முத்திரை. இது செய்யறதுனால என்ன நடக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போது இந்த நான்கு விரல்களும் இந்த கட்டை விரலை மூடி இருப்பதனால் என்னாகும்? ஹீட்டின் தன்மை குறைகிறது. ஸோ ஜுரம் வரும்போது இந்த சங்கு முதிரையை வச்சிருக்கும் போது நம்மளுக்கு ஜுரம் குறையும். அதே அது மட்டும் இல்லாமல் உடம்பில் இருக்கிற ஹீட்டு இந்த சங்கு முதிரை பண்ணுறதுனால சரியாகும். அடுத்தது மிக அற்புதமாக தொண்டை பகுதிக்கு இது வேலை செய்கிறது. தொண்டை நன்றாக சுத்திகரிக்கப்பட்டு சக்தி கொடுத்து நம்மளுடைய குரல் வளம் அதிகரிக்கிறது. தைராய்டு பிரச்சனை தீர்கிறது. மிக அற்புதமான முத்திரை. ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவர்களும் இந்த சங்கு முத்திரை செய்யும்போது உடம்பு குளிர்ச்சி அடைந்து சரியாகிறது. மிக அற்புதமான முத்திரை. எல்லோரும் செய்வீங்கன்ற நம்புகிறேன்.